Hi viewers, குடும்ப படங்கள் நாம் பல படங்கள் பார்த்திருப்போம். பல வகையில் பல தாக்கங்களையும் அப்படம் ஏற்படுத்தியிருக்கும். பல படங்கள் நமக்கு கண்ணீரை வரவழைத்திருக்கும். முழுவதும் சோகமாகவே அப்படம் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட குடும்ப படங்கள் தான் வெற்றியும் அடைந்ததை நாம் பார்த்திருப்போம். ஆனால் அதையெல்லாம் மாற்றி அமைத்த படம்னா அது சம்சாரம் அது மின்சாரம் படம்தான். இப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. இப்படத்தில் கதைதான் ஹீரோவாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு கதையும் அதனுடைய திரைக்கதையும் அமைந்திருந்தது. இப்படத்தை விசு அவர்கள் இயக்கியிருந்தார். ஏவிஎம் நிறுவனம் இப்படத்தை தயாரித்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த நல்லவனுக்கு நல்லவன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. அப்படத்திற்கு விசு அவர்கள்தான் கதையை எழுதியிருந்தார். மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததால படத்தின் தயாரிப்பாளர் விசுவுக்கு இரண்டு மடங்கு சம்பளம் கொடுக்க முன்வந்தார். அப்போது தயாரிப்பாளர் விசுவிடம் சென்று பணத்தை கொடுத்தபோது விசு உடனே, எனக்கு பணம் வேண்டாம் சார், ஒரு படம் கொடுத்தால் நல்லாக இருக்கும் என்றார். அப்போதைக்கு விசு அவர்கள் நாலு படம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால் ஏவிஎம் சரவணன் அவர்கள் கொஞ்சம் யோசித்து, விசு நீங்கள் பூஜை போட்டதிலிருந்து சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் கிடைக்கிற வரைக்கும் வேறு படங்களுக்கு கமிட் ஆகாமல் இருக்க வேண்டும், அப்படின்னா சொல்லுங்கள், நாம் ஒரு படம் பண்ணலாம் என்று தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன் சொன்னார். சரி சார், நான் எல்லா கமிட்மெண்ட்டையும் முடிச்சிட்டு வரேன், அப்புறம் நாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் என்று விசு சொல்லிவிட்டு சென்று விட்டார். சில நாட்கள் கழித்து விசு அவர்கள் ஏவிஎம் சரவணனை பார்ப்பதற்காக வந்தார். சார், இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன், உங்களுக்கு நான் ஒரு படம் பண்ணி தரேன் என்றார் விசு. சரி என்று ஏவிஎம் சரவணன் அவர்கள் விசுவிடம் கதையை சொல்ல சொன்னார். விசு அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு கதை என்ற ரீதியில் பல கதைகளை சொல்லி பார்த்தார். ஆனால் ஏவிஎம் சரவணனுக்கு ஒரு கதை கூட பிடிக்கல. விசு சொன்ன எல்லா கதையையுமே நிராகரித்தார் தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன். ஒரு கட்டத்தில் விசு சாரே, சார் சான்ஸ் தர இஷ்டம் இல்லைன்னா சொல்லிடுங்க என்று கூட சொல்லிவிட்டார். குடும்பம் ஒரு கதம்பம் போல ஒரு ஃபேமிலி ஸ்டோரியை நான் எதிர்பார்க்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஃபேமிலி ஸ்டோரி எனக்கு கொடுங்க என்றார் சரவணன். அதன் பின் விசு அவர்கள் ஒரு கதையை சொன்னார். அந்த கதையை கேட்ட உடனேயே, எக்ஸலண்ட் கதை, இதை ஏன் நீங்கள் என்கிட்ட முதல்லயே சொல்லலை என்றார் ஏவிஎம் சரவணன். அதற்கு விசு, இது என்னுடைய உறவுக்கு கை கொடுப்போம் என்ற நாடகத்தின் கதை. இதை ஏற்கனவே கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படமாக எடுத்தார். அதனை ஒய்ஜி மகேந்திரன் டைரக்ட் செய்தார். ஆனால் அப்படம் ஓடலை. அந்த ஓடாத படத்தின் கதையை மறுபடியும் உங்களுக்கு சொல்வதா என தயங்கினேன், அதான் சொல்லலை என்றார் விசு. கதை பிடிச்சிருக்கு, படமும் ஓடலை என்பது நல்லதாக போச்சு, நாம் புதுசாக எடுப்போம், படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்றார் சரவணன் அவர்கள். உடனே விசு கே எஸ் கோபாலகிருஷ்ணனிடமிருந்து அக்கதையை வாங்கினார். உறவுக்கு கை கொடுப்போம் என்ற படத்தை மீண்டும் விசு இயக்குவதாக முடிவானது. விசு மீண்டும் ஸ்கிரிப்டை எழுதி தயாரிப்பாளர் சரவணனிடம் கொடுத்தார். ஸ்கிரிப்டை படித்த தயாரிப்பாளர் விசுவிடம், இது முழுக்க முழுக்க மிடில் கிளாஸ் மேட்டராகவே இருக்கு, மாசா ஒன்றுமே இல்லையே என்றார். நீங்கள் என்ன வேண்டும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அவருக்கே உண்டான பாணியில் கேட்டார் விசு. கதையில் கொஞ்சம் காமெடி வேண்டும் என்றார் தயாரிப்பாளர்.
காமெடியாக நானும் என் தம்பி கிஸ்முவும் பண்ணுறோம் என்று சொன்னார் விசு. ஆனால் அதற்கு சரவணன், வேறு யாராவது காமெடிக்கென்று கதையில் சேர்ப்போமே என்றார் தயாரிப்பாளர். அதற்கு விசு சார், கவுண்டமணி செந்தில் காமெடியெல்லாம் இதில் போட முடியாது, அதுக்கு இந்த ஸ்கிரிப்ட் செட் ஆகாது என்றார். அவங்கள போடுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நம்ம ஆச்சி மனோரமாவை காமெடிக்கு இதில் சேர்த்துக்கலாம், அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் கதையை ரெடி பண்ணுங்க என்றார் சரவணன். கதையில் வீட்டு வேலைக்காரியாக ஒரு கேரக்டரை நீங்களே சேருங்க, அந்த கேரக்டர்லேயே நம்ம மனோரமாவை போடலாம் அப்படின்னு சொன்னார் தயாரிப்பாளர். அதற்கு விசு, இல்லை சார், கதை கெட்டு போயிடும் அப்படின்னு மறுத்தார். அதற்கு தயாரிப்பாளர் சரவணன், நீங்கள் நல்லா யோசித்து ஆச்சி மனோரமாவை இந்த ஸ்கிரிப்டில் சேர்த்து ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக அது செட் ஆகும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார் சரவணன். நான்கு நாட்கள் கழித்து மீண்டும் விசு அவர்கள் ஏவிஎம் சரவணனை பார்க்க வந்தார். ஸ்கிரிப்ட் பேப்பரை கொடுத்தார். அந்த ஸ்கிரிப்டை படித்த தயாரிப்பாளர் மகிழ்ச்சி அடைந்தார். இப்போ இந்த கதைக்கு மனோரமா வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கூட விசுவே ஒத்துக்க மாட்டார். அந்த அளவிற்கு மனோரமாவுடைய நகைச்சுவையை கதைக்குள்ளே சேர்த்திருந்தார் விசு. ஒரு வழியாக எல்லாம் முடிவானது. படத்திற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்ற விவாதம் நடைபெற்றது. விசு அவர்கள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு தலைப்பை இந்த படத்திற்கு எழுதி கொடுத்தாரு. அதில் ஏவிஎம் சரவணன் சம்சாரம் அது மின்சாரம் என்ற தலைப்பை தேர்ந்தெடுத்தார். இப்படத்தில் தயாரிப்பாளர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க விசு ஒரு பாடலுக்கு நடித்திருந்தார். எல்லாம் நல்லபடியாக முடிந்தது. ஆனால் படத்தை வாங்குவதற்கு யாருமே முன் வரல. இதனை பார்த்த தயாரிப்பாளர், இந்த படத்தை வாங்கினால்தான் மற்ற படங்களை நான் உங்களுக்கு தருவேன் என செல்லமாக ஒரு மிரட்டு மிரட்டினார். மறுகணமே விநியோகஸ்தர்கள் அந்த படத்தை வாங்கினார்கள். முப்பத்தஞ்சு நாளில் படத்தை எடுத்து முடித்தார்கள். பல பேர் இப்படத்தின் கிளைமேக்ஸை பார்த்து இப்படம் கண்டிப்பாக ஓடாது என்றனர். ஆனால் தயாரிப்பாளர் கண்டிப்பாக நம்பினார். இந்த கிளைமேக்ஸை தான் மக்கள் விரும்புவார்கள் என சொல்லி படத்தை வெளியிட்டார். அவர் எதிர்பார்த்தது போலவே படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. படம் தேசிய விருதையும் வாங்கியது. அப்போது முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் இப்படத்தில் பணியாற்றியவர்களுக்கு நூற்றி எண்பத்தி நாலு கேடயங்களை வழங்கி கௌரவித்தார். இப்படி தாங்க இந்த சம்சாரம் ஒரு மின்சாரம் படம் உருவாகியது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.